யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தும்பளை மேற்கை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை, வவுனியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கேசவதாஸ் பிறேமளா அவர்கள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம் தங்கரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை சத்தியவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கேசவதாஸ் அவர்களின் பாசமிகு மனைவியும், விவேகா, பானுகன், தேனுயன் ஆகியோரின் அன்பு தாயாரும், குவேந்திரராஜா, ஸ்ரீஸ்கந்தராஜா, காலம் சென்ற ரவீந்திரராசா, ஜெயராசா, பேபி சரோஜா, சசிகலா ஆகியோரின் பாசமிகு தங்கையும், ஸ்ரீகந்தராஜா, மகேந்திரன், விக்னேஸ்வரி, திலகேஸ்வரி, சுசீலா, கோவிந்தராஜன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் ஜெயராஜ். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.